ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் பொங்கலுக்கு வாங்கின கரும்பு கொஞ்சம் சாப்பிடாம அப்படியே இருந்தது. என் பையன் வந்துட்டு அம்மா ஜூஸ் போட்டு கொடுங்களேன் அப்படின்னு சொன்னான். எப்படி ஜூஸ் போடுறது அப்படின்னு யோசித்து கரும்பில் இருந்த எல்லா தோலையும் எடுத்துட்டேன். தோலை எடுத்துட்டு கரும்பை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிட்டேன். என்கிட்ட butterflyjuicerJar இருக்குது, இதில் நம்ம ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டின கரும்பை எல்லாம் இதில் போட்டுட்டேன். நிறைய போடலை, ஒரு முக்கால்வாசி அளவு கரும்பை போட்டுட்டேன். சின்ன சின்ன துண்டாக தான் கரும்பை வெட்டி வச்சுருக்கேன். அந்த துண்டை எவ்வளோ இதில் போட முடியுமோ அவ்வளோ துண்டை போட்டுட்டு நம்ம இப்போ வந்து இதில் ஒரு மூடி உண்டு, அந்த மூடியை வச்சு மூடிடலாம். அடுத்து அந்த கரும்பு வந்து மேலே வராமல் இருக்கிறதுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது இருக்கும், அதையும் வச்சு அழுத்திட்டு இப்போ மிக்சியை ஆன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே தெரிச்சு ஓடிடுச்சுங்க. ஐயோ இது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கரும்பை அடித்து இடிச்சிட்டேன். இடிகல்ல வச்சு இடித்தேன். கரும்பு ஜூஸ் போடும்போது இஞ்சி போடுவாங்கள்ல, அதனால் கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்து கரும்பையும் இடித்து இப்போ நம்ம ஜூஸர் ஜாரில் அடுத்து ஜூஸ் போட போகிறோம். கரும்பை நல்லா இடிகளில் இடித்து எடுத்துகிட்டு ஒரு துண்டு இஞ்சியும் அது கூட இடித்து சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ ஜூஸர் ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணோமோ அந்த மாதிரியே ஜாரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இடித்து வச்சுருக்க கரும்பை எடுத்து இதுக்கு உள்ளாடி போட்டுடலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே தான் ஒரு அழுத்தம் கொடுத்து ஆன் பண்ணோன்னா ஜூஸ் வந்துடும். இப்போவும் சுத்தமாக ஜூஸ் வரவே இல்லை பாருங்களேன். ஆன் பண்ணியாச்சு, ஜூஸே வரல. இந்த மெத்தடும் ஃபெயில் ஆகிடுச்சு. அடுத்து மூணாவதாக நம்ம மிக்சி ஜார் இருக்குல்ல, மசாலா அரைக்கிற மிக்சி ஜார், நடுவில் உள்ளது மீடியம் சைஸ், அதில் தான் போட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணிட்டேன். ஜூஸர் ஜாரில் ஜூஸ் வரவே இல்லை, இதுலையாவது ஜூஸ் வருதான்னு பார்க்கலாம். நல்லா பவுடர் ஆகிடுச்சு. இதை எடுத்து இப்போ கையால் புழிஞ்சு பார்த்தேன்னா நல்லா ஜூஸ் வருது பாருங்களேன். அப்போ ஏன் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி இப்போ வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அடித்து ஜூஸ் எடுத்துட்டேன். கொஞ்சம் கை வலி தாங்க, ஆனாலும் ஜூஸ் வருதில்ல, அதில் ஒரு சந்தோஷம். ஃப்ரெஷ் ஜூஸ் நம்ம வீட்டிலே எடுக்கிறோன்ற போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. எனக்கு எவ்வளோ ஜூஸ் இதுலேருந்து வந்திருக்க பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் கொஞ்சம் கரும்பு வச்சுருந்தேன்ல கட் பண்ணி, அந்த கரும்பு எல்லாம் தான் இப்போ நான் ஜூஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். புளியும் போது ஓரளவுக்கு ஜூஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. புழிஞ்சதுக்கப்புறம் மீதியை நம்ம கீழே போட்டுடலாம். அந்த ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் அது வேஸ்ட்டு தான். ஒரு வழியாக எனக்கு எவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் பாதி கிண்ணம் போல் வந்தது ஜூஸு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் பொங்கலுக்கு கரும்பு வாங்கி மீதி இருந்ததுன்னா பிள்ளைங்க ஜூஸ் கேட்டால் எப்படி ஜூஸ் போடுறதுன்னு யோசிக்காதீங்க. இந்த மாதிரி கட் பண்ணி இடிகளில் இடித்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து இப்படி புழிஞ்சு எடுத்திங்கன்னா ஜூஸ் ரெடி ஆகிடும். இந்த ஜூஸில் வந்து கொஞ்சம் தூசி இருக்கும். நம்ம புளியும் போது நம்ம கையிலிருந்தே கொஞ்சம் தூசி வந்து பார்த்திங்களா, கரும்போடைய அந்த தூசி வந்து அந்த ஜூஸில் விழுந்துருச்சு. அதனால் அப்படியே குடிக்காமல் கண்டிப்பாக வடிகட்டி தான் குடிக்கணும், இல்லாட்டி தொண்டையில் அடைச்சிக்கும் அந்த தூசி. வடிகட்டினதுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ ஜூஸ் வந்திருக்குன்னு பாருங்களேன்.
ஒரு கப் ஜூஸ் வந்திருக்கு. இந்த ஒரு கப் ஜூஸ் வந்துட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இதில் கொஞ்சம் லெமனும் சேர்க்கணும். கடையில் நம்ம கரும்பு ஜூஸ் குடிக்கும்போது அந்த கரும்பை அவங்க வந்து புளியும் போது கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் லெமன் வைப்பாங்க. நம்ம லெமனை இதில் போட்டு அடிக்க முடியாது, அதனால சாறு தான் எடுத்து நம்ம ஊற்ற போகிறோம். இதில் ஒரு 4-5 சொட்டு லெமன் சாறு ஊற்றி குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் கரும்பு இருந்துச்சுன்னா இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கரும்பு ஜூஸை நம்ம மிக்சி ஜார்லேயே ஈஸியாக போட்டுடலாம். நான் நிறைய ட்ரையலுக்கு அப்புறம் தான் மிக்சி ஜாரில் ஜூஸை போட்டு முடித்தேன். இப்போ இந்த ஜூஸ் வந்து ஒரு டீ கப் அளவுக்கு தான் வந்திருக்கு. ஆனாலும் அதில் அவ்வளோ பெரிய சந்தோஷம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. எதுவுமே கலப்படம் இல்லாமல் சூப்பராக பண்ண ஜூஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.